நண்பர்களே வணக்கம். பார்த்திங்கன்னா இது கரும்புலா செடி. பழம் நல்லா பாருங்க, ஒரு இயற்கை சூழ்ந்த மலையடி வாரம் தான் இது. பாருங்கள், இயற்கை சூழ்ந்த மலை அடிவாரம். தண்ணி எப்படி போயிட்டுருக்கு பாருங்கள். பழம் இருக்குதான்னு பார்க்குறோம். எல்லாம் காற்று அடிக்கிறதுனால பழம் உதிர்ந்துருது. பார்த்திங்கன்னா பழம் பாருங்கள், பாருங்கள் பழம். இது நமது முன்னோர்கள், அதாவது நம்ம தொண்ணூறுகள் பார்த்திங்கன்னா இது இங்கு பழம்னு சொல்லுவாங்க. இந்த பழத்தை இங்கு பழம்னு சொல்லுவாங்க. முடிகளுக்கு இந்த சித்த வைத்தியர்கள் பார்த்திங்கன்னா முடி கருப்பாக இருக்கணுங்கிறதுக்காக இது முடிக்கு சாயமாக பயன்படுத்துவார்கள் இந்த பழத்தை. பார்த்திங்கன்னா உதட்டு சாயத்துக்காகவும் அந்த நல்லா தடவும் பொழுது நமக்கு கலர் வரும். பார்த்திங்கன்னா மலர்கள், பழம் எல்லாம் இந்த நல்ல இந்த பக்கம் மழையினால எல்லாம் பழம்லாம் உதிர்ந்து விடுகிறது, உதிர்ந்து விடுகிறது பழம் பூரா. பழமே இல்லை. பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பழம் இருக்குது பாருங்கள். இப்போலாம் நம்ம லிப்ஸ்டிக் தடவுறோம் இல்லையா, அதுக்கு மாற்றாக பார்த்தீங்கன்னா இயற்கை சாயம்னு சொல்லலாம் அதை. பாருங்கள், பழம் அதிகமாக இல்லை, நல்லா இதுலேயே பார்த்தீங்கன்னா முடக்கத்தான் தழை இருக்குது பாருங்கள். இயற்கையாக வந்தால் முடக்கத்தான் தழை. பழம் இருந்துச்சுன்னா ஒரு நல்லாயிருக்கும். இது சித்த வைத்தியர்கள் பார்த்தீங்கன்னா இதை கருநெல்லின்னு சொல்கிறாங்க. இந்த கருப்பாக, அதாவது கருப்பாக இருக்கிற மூலிகையெல்லாம் நல்ல மருத்துவ குணம் வாய்ந்தது என்று சித்த வைத்திய நூல்களில் சொல்லப்படுகிறது. அதனால் கரும்புலா என்பது சித்த வைத்தியர்கள் வந்து எண்ணெய் முடிக்கு எண்ணெய் காய்ச்சுறாங்க இல்லைங்களா, அதிலெல்லாம் நல்லா சேர்க்குறாங்க.
இங்கே இருக்கிறத விட காய் தான் இருக்குது, பழம் இல்லை. ஏன்னா இது இப்போ நல்ல பார்த்தோம் சீசன் தான். சீசன் என்றாலும் இப்போ பழம் இருக்கிறது ரொம்ப அரிதாக இருக்குது. கரும்பூலா பழம் அதிகமாக காணப்படவில்லை. இது ஒரு ஆறு, தண்ணி எப்படி போயிட்டு பாருங்க. பாருங்கள் நண்பர்களை, பாருங்கள் தண்ணி எப்படி போயிட்டு. மலையடி வாரம். இந்த முந்தானத்து வந்த புயலில் வந்து அந்த பழம் பூரா கொட்டி போச்சுன்னு நினைக்கிறேன். இந்த உதட்டு சாயமாகவும் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த பழத்தை சாப்பிட்லாம், கரும்பூலா பழத்தை சாப்பிட்லாம். இந்த கருநெல்லி, கருநொச்சி, இந்த கருன்னு வர மூலிகைலாம் ஒரு காயகல்ப மூலிகை என்று சொல்லப்படுகிறது. இந்த கரும்பூலா பழத்தை காயகல்ப மூலிகைன்னு சொல்கிறாங்க. மருத்துவ நூல்களிலும் காயகல்ப நூல் என்று சொல்லப்பட்டுள்ளது. பழம்லாம் கொட்டி போச்சு. ஏன்னா இலைகள் பாருங்கள் எவ்வளோ சின்னதாக அப்படியே இருக்குதுன்னா சன்னமாக இருக்குது. இது காயகல்ப மூலிகைகளில் இந்த கரும்புலா பழமும் காயகல்ப மூலிகை என்று தான் சொல்லப்படுகிறது. பழம் இல்லை, பூ தான் அதிகமாக இருக்குது. எல்லாம் இந்த 2 நாட்களுக்கு முன்பு வந்த அந்த புயலில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பழமும் கொட்டி போச்சாடுது. ஒரு விழிப்புணர்வுக்காக தான் இந்த காணொலி போடுறோம், மக்களுக்கு தெரியணும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டோம். இது பல்லு குச்சிக்காக நம் முன்னோர்கள் பயன்படுத்தி வந்தார்கள். பார்த்திங்கன்னா இது இந்த மாதிரி ஒரு குச்சியை உடைச்சி பார்த்திங்கன்னா பல்லு குச்சியாக நமது முன்னோர்கள் பார்த்திங்கன்னா இந்த கரும்பூலா குச்சியை பற்றி இந்த மலைவாழ் மக்களிடம் விசாரிக்கும் போது பார்த்திங்கன்னா பல்லுக்குச்சி செடி அப்படின்னா தான் அவங்களுக்கு தெரியுது. ஒரு கரும்புலா என்றாலோ இந்த பழத்தின் பேரோ அந்த செடியின் பேரோ சொன்னால் தெரியல, பல்லு விளக்குற செடி, பல்லுக்குச்சி செடி அப்படின்னா தான் தெரியுது. அப்போ அந்தளவுக்கு வந்து பற்களுக்கு பலமூட்டுவதாக இந்த கரும்பூலா குச்சிகள் அமைந்துள்ளதாக சொல்லப்படுகிறது. பார்த்திங்கன்னா இந்த ப்ரஷ் மாதிரி செய்து இயற்கை சூழ்ந்த ஒரு மலை அடிவாரத்தில் இந்த கரும்பூலா குச்சிகள் கிடைக்கிறது. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க மக்களுக்கு நம்ம கேட்டோம்னா பல்லுக்குச்சி செடி, அதாவது பல் விளக்குற செடி, பல்லுக்குச்சி செடின்னா தான் அவங்களுக்கு தெரியுது. கரும்பூலா பழம் என்றால் தெரியவில்லை. ஏன்னா மருத்துவ குணங்கள் அவங்களுக்கே தெரியல, அவங்களோட முன்னோர்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். இதேமாரி கரும்பூலா பழத்தை முடி சாயத்துக்கு பயன்படுத்தும் போது முடி நல்லா கருப்பாக வளரும் அப்படின்னு சொன்னோன்னா அவங்களே ஆச்சரியமாக பார்க்குறாங்க. ஏன்னா அந்தளவுக்கு அவங்க மூலிகை விழிப்புணர்வு இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் அவங்களுக்கே பார்த்திங்கன்னா பல்லுக்குச்சி செடினா தெரியுது. ஆனால் இப்போ இருக்கிற சந்ததியர்களுக்கு வந்து இப்போ இருக்கிற குழந்தைகள் வந்து பல்லுக்குச்சி செடினா கூட தெரியல. ஏன்னா ப்ரஷ்ஷு பேஸ்ட்டு அந்த இதுக்கு இப்போ ஒரு இந்தியாவோட மலை அடிவாரங்களிலே இப்போ பேஸ்ட்டில் தான் பல் விளக்குறாங்க மக்கள் வந்து. அந்தளவுக்கு ஒரு நாகரிக மோகம் தொத்திக்கிச்சுன்னு சொல்லலாம். ஆனால் ஒரு 40 வயசுக்கு மேலே உள்ளவங்ககிட்ட கேட்டோன்னா இது பல்லுக்குச்சி செடிங்கிறாங்க. அதுக்கு மேலே உள்ளவங்களுக்கு தான் அந்த மருத்துவ குணம் என்னன்னு தெரியுது. நல்லா அழுக்கு போகுது. இந்த கரும்பூலா குச்சியில் பல்லை துலக்கும் பொழுது அந்த பற்களில் உள்ள அந்த அழுக்குகள் போகிறது. அந்த பார்த்திங்கன்னா ப்ரஷ் போன்ற அந்த பகுதி பார்த்திங்கன்னா மென்மையாக எவ்வளோ பாருங்கள், எவ்வளோ சாஃப்டான்னு சொல்லுவாங்க இல்லையா, மென்மையாக உள்ளது பாருங்கள். அற்புத மருத்துவ குணம் வாய்ந்த அந்த பல்லுக்குச்சி மரம், பல்லுக்குச்சி செடி போட்டுருவோம். நண்பர்களை பாருங்கள், பெருசாக பழம் எல்லாம் காற்றுல உதிர்ந்துருச்சு. சாப்பிடலாம் அப்படியே. சாப்பிடும்போது நல்லா தோறு பொறிக்கிறது. இந்த இலையை கூட சாப்பிட்டு பார்ப்போமே. தண்ணி பாருங்கள் எப்படி ஓடுது பாருங்கள்.
பழமே இல்லை. நன்றி நண்பர்களே. இது போன்ற இயற்கையை சூழ்ந்த இடமே நமக்கு ஆரோக்கியமிக்கதாகும். லாபனாம் சிரேஷ்டம் என்பார்கள். லாபங்களில் சிறந்தது ஆரோக்கியம் மட்டுமே. அதாவது ஆரோக்கியத்தை இழந்து பணத்தை சம்பாதிக்கிறோம் இளமையில். ஆனால் அந்த ஆரோக்கியத்தை பெறத்துக்கு சம்பாதிச்ச பணத்தெல்லாம் கொட்டி கடனாளி ஆயிடுறோம். இதுதான் நம்ம வாழ்க்கை முறையாக இருக்குது. இது போன்ற இயற்கை சூழல் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஆரோக்கியத்தை தருவதாக அமையும். இப்போ இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா ஓட தண்ணியாக சொல்லலாம். பாருங்கள், அப்படியே மொண்டு கொடுக்கலாம். நல்ல வனத்தின் மூலம் வாரத்திற்கு ஒரு முறையாவது நாம் போய் பார்க்கும் பொழுது ஒரு இதை போன்ற கனிகளை நாமளே பறித்து சாப்பிடும்போது நல்ல ஆரோக்கியம் நமக்கு கிடைக்கும். ஆனால் இந்த போன்ற கனிகள் பார்த்திங்கன்னா விலைக்கு கிடைக்காது. கண்ணாடி பேழைக்குள் இது வராது. ஏன்னா இது வந்து நாகரிக கனி அல்ல, வாழ்க்கையை ஆரோக்கியமான சமுதாயத்தை படைக்கக்கூடிய ஒரு கனி. அதனால் இது கண்ணாடி பேழைக்குள்ளே வராது, விற்பனைக்கு கிடைக்காது. நாமளே சென்று இயற்கை சூழ்ந்த இடத்துல இதை பறித்து பயன்படுத்தும் பொழுது ஆத்ம திருப்தியும் ஆயுளும் ஆரோக்கியமும் கூடும் என்பது ஒரு நிதர்சனமான உண்மை. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா 45 வயசுலேயே முதுமை, 40 வயசு என்னன்னு கேட்டாவே 45 வயசுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 70 வயசு உள்ள மாதிரி ஒரு தோற்றம் வந்துடுது. ஏன்னா அவங்க உணவு முறை மன இறுக்கம்னு சொல்லலாம். அந்த மன இறுக்கத்தையும் உணவு முறையை மாற்றக்கூடியது இது போன்ற இயற்கை சூழல். நீங்கள் கடையில் வைக்கிற கண்ணாடி பேழைக்குள்ள, அதாவது பெட் பாட்டிலில் வைக்கிற தண்ணி விட இதில் அனைத்து மினரல்களும் உள்ளது. பாருங்கள், கரும்புலா பழங்கள்லாம் நல்லா கொட்டி போச்சாடுது. மீண்டும் அடுத்த முறை வரும்போது பார்ப்போம். காணொலியில் பழங்கள் காணப்படவில்லை.
நன்றி நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க, ஆதரவு தாருங்கள். இது போன்ற இயற்கை சூழ்ந்த காணொளிகள் வந்து கொண்டே இருக்கும். வாரத்தில் ஒரு முறையாவது இல்லை மாதத்தில் ஒரு முறையாவது குடும்பத்துடன் சென்று இது போன்ற இடங்களில் செலவழிங்கள். பணம் மட்டுமே நமது நோக்கம் அல்ல, நல்ல மனமும் ஆரோக்கியமும் தான் நமது நீண்ட ஆயுளை தரும், நல்லதொரு சிந்தனையை புகட்டும் என்பது எல்லாரும் அறிந்தது தான். இதுபோன்ற இயற்கை சூழ்ந்த இடத்தில் நாம் அனைவரும் போகும்பொழுது ஒரு அன்பு பரிணாமம் என்பது பரிமாறிக்கொள்ள வாய்ப்பாக இருக்கும். இயற்கையை நேசிக்க வாய்ப்பாக அமையும் என்பது எங்களுடைய சிந்தனை. நன்றி, நன்றி.